கோவை சர்வதேச விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தமிழகம் எங்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதன் எதிரொலியாக பொள்ளாச்சியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சந்திரசேகர் தலைமையேற்றார். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். ஆளும் கட்சியினரால் காவல்துறையினருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்றும் திராவிட மாடல் ஆட்சியில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதாகவும் பாஜகவினர் குற்றம் சாட்டினர். திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினால்தான் இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என ஆர்ப்பாட்டத்தின் போது அவர்கள் வலியுறுத்தினர். இந்நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் வசந்தராஜன், மாவட்ட பொதுச் செயலாளர் துரை, மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், மண்டல தலைவர் கோகுல்குமார், மாநில மகளிரணி செயலாளர் அருணாதேவி, இளைஞரணி மாவட்ட தலைவர் செல்வகுமார், ஊடகப் பிரிவு தலைவர் பாலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அங்கே இங்கே நடைபெற்றிருந்தது. இன்று நம் பகுதியிலே, நம் கோவை தலைநகரிலே நடந்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கொங்கு மண்டல மக்களையும் பாதி பாதிப்படைய செய்திருக்கிறது. கோவை என்பது நீங்க வந்து கல்விக்காக இருந்தாலும் சரி, மருத்துவத்துக்காக இருந்தாலும் சரி, சாப்ட்வேர்ல வேலை செய்யக்கூடிய உங்களுக்காக இருந்தாலும் ஹப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க இருந்து இங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலத்திலிருந்து கூட, மற்ற மாநிலத்திலிருந்தெல்லாம் கூட கோவைக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி நடந்திருக்கிறது மிகவும் வருத்தம் அளித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் வந்து கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கலாச்சாரமே இல்லை. கோயம்புத்தூர்னா ஒரு அமைதியானவங்க, அன்பானவங்க, திட்டுறதுனா கூட கோவம் வந்துருங்க, திட்டிருவனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கொடூர செயல் நடந்திருக்கு. இந்த செயலுக்கு அரசு தார்மீக பொறுப்பெடுக்க வேண்டும். ஏனென்றால் காவல்துறையில நிறைய பணி பற்றாக்குறை இருக்கு. காவல்துறை அதிகாரி நேற்று பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கெல்லாம் ஆள் எக்ஸஸா இருக்கான்றாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் இல்ல. எல்லா காவல்துறை அதிகாரிகளும் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ரிலீஃபே இல்ல. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆள் பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்களுக்கான உபகரணங்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க், கஞ்சா போன்றதை கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு. இது எதுக்குன்னா, இதுக்கு முன்னாடி அம்மாவோட ஆட்சியில தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருந்துச்சு, சட்டம் கைக்குள்ள இருந்துச்சு, எங்கேயுமே எந்தவித குற்றம் செயல் பண்ணக்கூடியவங்களும் ஓடி ஒளியக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்ல. அரசியல் தலையீடு எங்கேயும் இருக்காது. ஒரு அதிமுக நிர்வாகியோ மற்ற நிர்வாகியோ போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தா அவனை வெளியே விடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆள் இல்ல. இன்னைக்கு எப்படி இருக்கு? அன்னைக்கு கோட்டை அப்பாஸ் அவர்கள் ஒரு ஏசிய ஒரு கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் நடு ரோட்ல உன் சட்டையை கழட்டிடுவேன்டா அப்படின்னு சொல்லும்போது காவல்துறைக்கு எங்க வந்து ஃப்ரீ ஹேண்ட் இருக்க போகுது? எந்த ஒரு குற்ற செயலை இப்ப ஏற்கனவே இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டிருக்கவங்க தான் இப்ப இதையும் பண்ணியிருக்காங்க. குற்ற செயலில் ஈடுபடும் போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க வந்து விடுங்கன்னு சொன்னா விடக்கூடிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு காவல்துறை அதிகாரி இருக்காங்க. அதனால குற்றம் பண்றவங்க குற்றம் பண்ணிட்டு ஒரு பிரச்சனை இல்லாம வெளியே வரும்பொழுது அவங்களுக்கு நம்பிக்கை வருது, அவங்களுக்கு தைரியம் வருது. இனிமேட்டு குற்றம் பண்ணாலும் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரங்க காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கை வருது. குற்றம் செயல் செய்யறவன் ஒரு குற்றத்திலிருந்து தப்பிக்கும் பொழுது மேலும் பெரிய பெரிய குற்றத்தை செய்யறதுக்கு அவனுக்கு தைரியம் வருது. அதோட விளைவாக தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு. காவல்துறை நேற்று சொன்னாங்க, இந்த மாதிரி எந்தெந்த பாயிண்ட்ஸ் இருக்கு, அந்த பாயிண்ட்ஸ்ல கேமராஸ்க்கு அவங்க தான் பார்க்கணும், அவங்க வந்து நீங்க பெட்ரோல் இன்னும் அதிகப்படுத்தி இருக்கணும். அந்த மாதிரி பகுதியில் எல்லாத்துக்கும் வந்து அதுக்கான பொறுப்புகள் எடுத்திருக்கணும். அவங்க எந்த பொறுப்பும் இல்லாமல் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறது. காவல்துறையும் தமிழக அரசையும் வன்மையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடக்கிறோம். எத்தனை தடவை தான் சொல்றது, இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும், இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும், எத்தனை தடவை சொல்றது? இது சொல்லி சொல்லி அலுத்து போயிருச்சு. இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும் என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கடைசியாக இருந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் இது போன்ற நடக்கிறது, இது கடைசியாக இருக்கும்.